வனம் இந்தியா அமைப்பு மற்றும் palladam ராம்நகர் குடியிருப்பு நல சங்கம் இணைந்து நடத்திய மரக்கன்றுகள் நடும் விழா. திருப்பூர் மாவட்டம் palladam ராம்நகர் பகுதியில் வனம் இந்தியா அமைப்பு மற்றும் ராம்நகர் குடியிருப்பு நல சங்கம் சார்பில் 300 மரக்கன்றுகள் நடவு செய்து வனம் அமைக்கும் நிகழ்ச்சி நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் வனம் அமைப்பின் இணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, ராம்நகர் குடியிருப்பு நல சங்க தலைவர் சக்திவேல், செயலாளர் கார்த்திக், பொருளாளர் சாந்தி மற்றும் சங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள், வனம் அலுவலர்கள் இணைந்து மரக்கன்றுகள் நடவு செய்து வனம் அமைக்கும் பணியை மேற்கொண்டனர். சாய் உதவியாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு வேம்பு, நாவல், அரசன் போன்ற 300 மரக்கன்றுகளை நட்டனர்.
அப்படியே ஊத்துங்க. சூப்பர். இன்னும் வேற குழந்தைங்க வாங்க, அப்படியே லேடிஸ் எல்லாம், லேடிஸ்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா.
எல்லா செடியும்.